Without multiple, add or subtract, that's all. Here one example. நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், நேரில் வந்து கற்றுக்கோங்க. Ninety one into forty eight அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி வரக்கூடிய எண் எடுத்துக்கோ, அதை கழிச்சுக்கோன்னு சொல்லிக்கிறேன். நாற்பத்தி நாலு தாண்டிடுச்சு, அதனால் ஐம்பத்தி அஞ்சு தான் எடுக்கணும். அப்போ அஞ்சை கழிச்சிங்கன்னா நாற்பத்தி மூணு. இந்த அஞ்சை இங்கே போடணும். ஓர் எட்டு எட்டு, இது மாறாது. அப்போது அஞ்சு கூட எதை கூட்டினா மூணு வரணும். அப்படின்னா இப்போ எவ்வளோ கழிச்சோம்? அஞ்சு கழிச்சோம்ல, அஞ்சை கழிச்சோம். அப்போ அஞ்சுன்னு வரணும். பதினாலுக்கு தான் அஞ்சு வரும். அஞ்சு பதினாலுக்கு அஞ்சு தான். அப்புறம் இருபத்தி மூணுக்கு அஞ்சு தான். இதெல்லாம் பழகணும், சும்மா வராது. அப்போது ஆறு தான் ஆன்சர். ஆறு எட்டு பதினாலு, அப்போ அஞ்சு வந்தாச்சு. இவ்வளவுதான். பெருக்கியிருக்கா? இல்லை. இந்த உலகத்தை உலகத்திலேயே சிறந்த இந்த கண்டுபிடிப்பை வெளியே கொண்டு வரணுமா வேண்டாமா? உங்கள் சப்போர்ட் இருக்குமா? மலத்து இருந்து வைக்கிறேன். கண்டபடி பேசுகிற லூசுங்கிறா, மெண்டலுங்கிறா, வெக்கக்கேடான நாய்க. நன்றி. நாலு லட்சம் பேர் பார்க்குறீங்க, எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்ணை கெடுத்துக்காம பாருங்க. இது மெசேஜ், அவ்வளோதான். அறிவு வேணும். அறிவு இருந்தால் என்ன பண்ணுவான்? இதே மாதிரி ஒரு ஸ்லேட்டை வாங்கி பே சாக் பீஸை வாங்கி நம்ம பழகலாண்டா, நம்மளும் பழகலான்னு பழகுவான். இதுதான் அறிவு. அறிவுனா விவசாயம் செஞ்சு வாழுவான். அறிவு ஒரு பர்சன்ட் இருந்திருந்தாலும் ஆயுதங்கள் தயாரிக்க மாட்டான். நன்றி, வணக்கம்.